நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பேக்கும் ஃப்ரண்ட்டும் வந்து நம்ம ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் போட்டு மொத்தமாக போட்டு கட் பண்ணுறது எப்படின்றத பார்க்க போகிறோம். நான் டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணி நான் போட்டிருக்கேன் ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே. இதே மாதிரி நான் ஒன்று ஒன்றா நான் ஆறு ஆறு ப்ளவுஸ் அது அது ஒரு ப்ளவுஸை வந்து நான் அடையாளத்துக்காக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். மீதி அஞ்சு ப்ளவுஸையும் அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி டபுளாக போட்டுக்க போகிறேன். போட்டு எப்படி கட் பண்ணுறேன்றதை பார்க்கலாம். நான் இந்த அஞ்சு ப்ளவுஸையுமே டபுளாக ஃபோல்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச ப்ளவுஸை நம்ம மேலே டாப்பில் போட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். நான் இப்போ பேக் பீஸை வந்து நம்ம கட் பண்ணி வச்ச பீஸை வந்து நம்ம வந்து கரெக்டாக லெவலாக கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக நம்ம விட்டுட்டு கரெக்டாக ஈவனாக வந்து நம்ம போட்டுக்கிட்டாச்சு. நம்ம இந்த மாதிரி கரெக்டாக நம்ம போட்டுக்கணும். கரெக்டாக நம்ம இந்த மாதிரி லைட்டாக ஒரு நூல் தெரிஞ்சால் போதும், இது நம்மளுக்கு கரெக்டான அளவு. அதே மாதிரி ஏதாவது கஸ்டமர் கரெக்ஷன் பண்ண சொல்லியிருந்தா அந்த கரெக்ஷனை இந்த இந்த ஒரு ப்ளவுஸ்லேயே நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிடணும். என்னை வந்து பேக்கில் வந்து சைடு வந்து ஹைட் வைக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நான் இந்த அளவு அவங்களது ரெடி அள ரெடி அளவு இந்த மார்க்கிங் இருக்கிற அளவு, அதனால் நான் மடித்து தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அதில் வந்து நான் ஹைட் வந்து அவங்களுக்கு அதிகமாக வச்சு கரெக்ஷன் பண்ணிவிடுவேன். இப்போ ஃப்ரண்ட்டையும் நம்ம போட்டுடலாம். இப்போ நான் ஃப்ரண்ட்டையும் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு பட்டிக்கு வந்து கரெக்டான அளவு விட்டுட்டு நான் கரெக்டாக போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த பேக்கையும் ஃப்ரண்ட்டையும் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் தனியாக. இப்போ நம்ம வந்து பேக்கை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நெக்கு பேக் நெக் வந்து கட் பண்ணிக்கலாம். எதுவுமே பிசுறு வராத மாதிரி கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. உங்களால் இந்த மாதிரி வந்து மொத்தமாக சேர்த்து கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் ரெண்டு தான் கட் பண்ண முடியும், பயமாக இருக்குன்னா அப்போ அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு ரெண்டாக போட்டு கூட நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து பேக்கை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே ஒரே லெவலாக இருக்கும், எங்கேயுமே பிசுறு இருக்காது. இப்போ நம்ம பேக் எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம இப்போ இன்றைக்கி ஃப்ரண்ட்டு இப்போ வந்து கட் பண்ண ஆரம்பிக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து கரெக்டாக ஈவனாக இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஏதாவது கரெக்ஷன் பண்ணணுன்னா கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு வந்து நெக்கு கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த கட் பண்ணுற பிட்டு வந்து நம்மளுக்கு வந்து காஜா பட்டிக்கு யூஸ் ஆகும்.
அதுதான் நம்ம வந்து இந்த பட்டி கட் பண்ணி எடுத்தாச்சு ஃப்ரண்ட்டு நெக்கு. இப்போ திரும்பவும் வந்து நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம். கரெக்ஷன் பண்ணிட்டு நம்ம வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுற சைடில் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஃப்ரண்ட்டு ஷேப்பு கூட நான் கட் பண்ணி எடுத்தாச்சு ஷேப்பை. இதுலேயே அந்த ப்ளவுஸ் நம்ம ரெடி அளவே தான் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே அளவு வச்சு நம்ம திரும்ப கட் பண்ணால் தான் நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ நான் ஃப்ரண்ட்டையும் கட் பண்ணியாச்சு. இப்போ டவுனில் பட்டி அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அந்த சைடில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். திரும்பவும் நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஹைட்டு இந்த ஷேப்லாம் திரும்ப கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. கரெக்ஷன் பண்ணிட்டு இந்த பட்டி ஆண்டை இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு. இப்போது இந்த அர்க்காத் போட்டு எடுத்துக்கலாம். அர்க்காத்தான் கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு நம்மளுக்கு கட் பண்ணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ கலர் எல்லாத்தையும் ஒன்றா மேட்ச் பண்ணி நம்ம ரெடி பண்ணி ப்ளவுஸ் ரெடி பண்ணிக்க வேண்டியது தான்.